இந்த சிகரெட்டை பிடிக்கிறதுக்குள்ள தலைவலி ஆகுது. சரி, ஏய் டேய், அங்க நின்று என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் இருடா, பேசிக்கலாம்டா, இருடா, அவசரப்படாதடா, லைஃப்ல நிறைய இருக்கு, பாத்துக்கலாம் வா.
வேணாண்ணா, எனக்கு வாழ்வே பிடிக்கல. வேணாண்ணா, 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 முடியலண்ணா, முடியல,
ஒன்னாவதுடா, பேசிக்கலாம்டா, ஒன்னாவது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு, பேசிக்கலாம். சரி ஓகே, சரி ஓகே, ஒன்னா இல்லை, ஒன்னா இல்லை, ஒன்னாவது வா வா, இப்படி வா, இப்படி வா.
முடியல,
ஃபர்ஸ்ட் உட்கார், ஃபர்ஸ்ட் உட்கார்.
முடியல, முடியல.
சரி ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் ஆகு, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். டேய் தம்பி, ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, லைஃப்பில் எவ்வளோதான் பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த சூசைடுன்ற கருமத்தை மட்டும் நம்ம என்றைக்குமே கையில் எடுத்துடவே கூடாது.
இல்லைண்ணா, எனக்கு வாழ பிடிக்கல. வேணாம், விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, ஃபஸ்ட்டு உன் மனசில் இருக்கிறது என்னன்னு சொல்லு. சரி ஓகே, என்னதான் பிரச்சனை உனக்கு இப்போது சொல்லு, என்னால் தீர்த்து வைக்க முடியுமா நான் ட்ரை பண்ணுறேன்.
ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணா
ஏன் உனக்கு லவ் சொல்ல பயமா?
இல்லை சொல்லிட்டேன்,
சரி, என்ன சொன்னாங்க அதுக்கு?
அவள் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லண்ணா. ஆனால் அவ
ச்சீ, கொஞ்சமாவது வெக்கம் மானம் ஏதாவது இருக்கா உனக்கு? அட்லீஸ்ட் ஏதாவது பர்சனாலிட்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உனக்கு? எதுவும் கிடையாது. நல்லா பார்க்க ரோட் ரோலர் மாதிரி இருக்க.
ஏய், அவன் போய் சூசைட் எதனா பண்ணிக்க போறான்டி.
விடு, அவன் போனா போட்டும். அவன்லாம் விழுந்தா தரையே பொளந்துடும்.
டேய் தம்பி, என்னடா, நானும் உன்ன மாதிரி தான் சூசைட் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணேன்.
என்னடா சொல்கிறீங்க?
எனக்கு நடந்த பிரச்சனை அப்படி, எங்கள் அம்மா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேன்சரில் இறந்துட்டாங்க. அந்த துக்கம் தாங்காமல் எங்கள் அப்பா போன மாதம் தான் இறந்தார். எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது தெரியாமல் இருந்தேன், ஒரு சப்போர்ட் இல்லாமல். நானும் சூசைட்லாம் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் நான் சூசைட் பண்ணுறப்போ தான் என்னோடய தங்கச்சியோட முகம் எனக்கு ஞாபகம் வந்தது. அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இப்போ லைஃப்பில் நானும் இல்லைன்னா அவள் தனியாக என்ன பண்ணுவா அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் ஒரு விஷயம், என் தங்கச்சி இப்போ நான் பார்த்துக்கிறத பார்த்தா எங்கள் அப்பா அம்மா மேலேருந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எனக்கு அது போதும்,
விடுங்கண்ணா, விடுங்கண்ணா, சரியாயிடும்.
எனக்கு அது போதும், அது போதும்.
அழாதீங்கண்ணா, அழாதீங்க.
வேற எதுவும் வேணாம்,
இல்லைண்ணா, சரியாயிடும். அழாதீங்க,
வேற எதுவும் வேணாம், வேற எதுவும் வேணாம்.
அழாதீங்க, அழாதீங்கண்ணா, அழாதீங்க.
தேங்க்ஸ்ண்ணா, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
வாழ்க்கையில் என்னை விட எவ்வளோ பேர் கஷ்டப்படும் போது இதெல்லாம் ஒரு ஒரு சூசைட் போட போகிறோம் பாருங்க.
சரி விட்றா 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 விட்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, விட்றா.
சரி சரிண்ணா, நான் வரேன்.
சரி ஓகே, பார்த்து பத்திரம். ஏதோ ஒன்று இடிக்கு. டே தம்பி இங்கே வா. ஆமாம், பிரவீன் வீட்டில் வந்து சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணியிருக்க.
அண்ணே, நம்ம நண்பன் மட்டும் எப்படிண்ணா நிம்மதியாக இருக்கலாம்? நம்மளுக்கு எதுனா ஆச்சுன்னா அவனை தானே நோண்டுவாங்க, அதானே. சரி வரேன்.
அதோ அந்த பறவை போல. அம்மா
ஹலோ, மணி என்ன ஆகுது? எங்க இருக்க நீ?
இதோம்மா பிரவீன் வீட்டில் வரேன்.
டே எருமை மாடு, உங்க அப்பங்காரன் வீட்டுக்கு வந்தா அவ்வளோதான். எங்க சுத்திட்டு இருக்க?
வரேம்மா, இப்போதாம்மா ஒரு உயிரை காப்பாற்றினேன், வரேம்மா.
மயிறு புடுங்கினது போதும், வீட்டுக்கு வந்து சேரு.
சரிம்மா வரேம்மா வரேம்மா, வைமா, கத்தாதம்மா, வரேம்மா, வைமா. அடத்தாய் ஒலி, இவன் எங்கடா இங்கே வந்தான்? பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ? அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காத, அதெல்லாம் ஃபோனில்.
அண்ணா, அந்த பொண்ணு என்னை ரிஜெக்ட் பண்ணது கூட பிரச்சனை இல்லை. இவ்வளோ நேரம் ஒரு ஓலை ஓத்தி எப்பா சாமி இப்போ சூசைட் பண்ணுறேன்டா, இப்போ பண்ணுறேன், என்னால் முடியாது, ஆளை விடுங்கடா டேய், இப்போ பண்ணுறேன்.
ஏ தம்பி நில்றா, டே டேய் இருடா, வேணாண்டா இருடா, டேய்.